யார் பொய்யன்? மீண்டும் சொல்லுகிறேன், இந்த மைதானத்தில் பறந்து கிடக்கின்ற இந்த மைதானத்தில் எனக்கு சுகமளிக்கும் வரம் உண்டு என்று சொல்லுகிறவன் வாங்க மேடைக்கு. Come on anybody. இங்கிருந்து சென்று விடுவேன் 2 நாட்களில். உங்களுக்கு ஒரு வாக்கை தருகிறேன். உலகெங்கும் உள்ள உலகத்தில் பெனிஹின் முதற்கொண்டு இந்த மாநகரத்தில் இருக்கின்றவர்கள் வரை யாராவது சுகமளிப்பேன் என்று சொன்னால் என்னுடன் போட்டிக்கு நிறுத்துங்கள். சவால், challenge, it is a challenge. அவன் திருடன் என்று நிரூபிப்பேன் உங்கள் கண்ணெதிரிலேயே. பைபிளுங்க, இது பைபிள். பைபிளில் எழுதப்பட்டவை இவை. அப்படி இருக்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் ஏன் திமோத்தேயுவை குணமாக்க முடியவில்லை? அப்படி இருக்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் ஏன் துரோப்பீமுவை குணமாக்க முடியவில்லை? அப்படி இருக்கும்போது ஏன் அப்போஸ்தலனாகிய பவுல் எப்பாப்ரோதித்துவை குணமாக்க முடியவில்லை? ஒரு காலத்தில் அவருடைய கைக்குட்டை பட்டாலே நோய்கள் குணமாகும் போது, பிசாசுகள் விட்டு ஓடும் போது, அத்தகைய மகா பக்தரிடம் சுகமளிக்கும் வரங்கள் நின்றுவிட்டது சில காலத்திற்கு. அது முதல் நூற்றாண்டிலேயே நடந்து முடிந்து விட்டது. முதல் நூற்றாண்டின் காலத்திலேயே வரங்கள் கொடுக்கப்பட்டது. முதல் நூற்றாண்டின் முடிவிற்கு வரும்போது வரங்கள் நின்றுவிட்டது என்று சொன்னார். நின்றுவிட்டதினால்தான் செய்ய முடியவில்லை என்று திராட்சரசத்தை பருகச் சொன்னார் வயிற்று நோய்க்காக.